வடக்கு கிழக்கு மலையகத்துக்கான புகையிரத சேவைகள் எப்போது என்பதான கேள்விக்குறியுடன் கூடிய செய்தினையும் வீரகேசரி பத்திரிகை கொண்டு வருகிறது. அந்த வகையில் இயற்கை அனர்த்தங்களால் புகையிரத திணைக்கள சொத்துக்களுக்கு $300 மில்லியன் வரை சேதம் ஏற்பட்டிருக்கிறது. வடக்கு கிழக்கு மற்றும் மலையகத்துக்கான புகையிரத சேவைகளை எப்போது மீள ஆரம்பிப்பது என்று குறிப்பிட முடியாது என்பதாக அறிவிக்கப்படுகிறது. அந்த அளவுக்கு புகையிரத பாதைகள் சேதமடைந்துள்ளன என்று புகையிரத திணைக்கள பொது முகாமையாளர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். எனவே ரவீந்திர பத்மபிரியவினால் இந்த தகவல்கள் இவ்வாறு வெளியிடப்படுகின்றன. நாட்டில் கடந்த மாதம் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தங்களால் சேதமடைந்த புகையிரத பாதைகள், பாலங்கள் தற்போது புனரமைக்கப்படுவது தொடர்பில் குறிப்பிடும் போதே அவர் இந்த கருத்துக்களை இவ்வாறு முன்வைத்திருக்கிறார். நாட்டில் கடந்த மாதம் ஏற்பட்ட புயல், வெள்ளம் மற்றும் மண்சரிவு ஆகிய இயற்கை அனர்த்தங்களினால் சகல பிரதேசங்களுக்குமான புகையிரத பாதைகள், பாலங்கள் சேதமடைந்திருக்கின்றன. புகையிரத சேவைகள் தற்போது வரையறுக்கப்பட்ட வகையில் அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. ரம்புக்கன, பொல்கஹவல ஆகிய பகுதிகளில் புகையிரத பாதைகள் புனரமைக்கப்பட்டிருக்கின்றன. கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்திலிருந்து இந்த பகுதிகளுக்கான அலுவலக புகையிரத சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. வடக்கு கிழக்கு மற்றும் மலையகத்துக்கான புகையிரத சேவை எப்போது மீள ஆரம்பிக்கப்படும் என்று குறிப்பிட முடியாது. மலையகத்துக்கான புகையிரத பாதைகள் பெருமளவில் சேதமடைந்துள்ளன. குறிப்பாக மாத்தளை, கண்டி புகையிரத பாதைகள் மிக மோசமாக சேதமடைந்திருக்கின்றன. மலையக புகையிரத பாதைகள் மற்றும் பாலங்களுக்கு ஏற்பட்டுள்ள சேதத்தை மதிப்பிடுவதற்கு இன்று 2 மாதங்களேனும் செல்லும். மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் ஒரு சில பகுதிகளுக்கு செல்ல முடியாத நிலைமை காணப்படுகிறது. இயற்கை அனர்த்தங்களினால் புகையிரத திணைக்கள சொத்துக்களுக்கு, அதாவது பாலம், வீதிகள், சமிஞ்சை கட்டமைப்பு, புகையிரத நிலையங்கள் $300 மில்லியன் வரையில் இவ்வாறு சேதம் ஏற்பட்டிருக்கிறது. புகையிரத சேவை இயலுமான வகையில் வழமைக்கு கொண்டு வருவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்போம் என்பதாக அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். ரவீந்திர பத்மபிரியவினால் இந்த கருத்துக்கள் இவ்வாறு முன்வைக்கப்படுகிறது. எனவே புகையிரத திணைக்கள பொது முகாமையாளர் ரவீந்திர பத்மபிரிய இந்த செய்தியினை இவ்வாறு வெளிப்படுத்துகிறார்.